திண்டுக்கல்லில் கத்தி, உருட்டுக்கட்டை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் கொள்ளையடிக்க சதித்திட்டம் தீட்டிய சிறுவன் உட்பட 5 பேர் கைது. திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் திண்டுக்கல் நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர் தலைமையில் சார்பு ஆய்வாளர் முனியாண்டி மற்றும் காவலர்கள் திண்டுக்கல் நகர் தெற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது பாரதிபுரம் டிப்போ ரோடு பகுதியில் உள்ள குளத்தின் அருகே உள்ள முட்புதரில் ஜம்புலியம்பட்டியை சேர்ந்த மாதவன் வயது 28, சின்னாலப்பட்டியை சேர்ந்த பாபேஸ் ராஜா வயது 19, திண்டுக்கல் மேட்டுப்பட்டியை சேர்ந்த நேவின் ராஜ் வயது 20, பிள்ளையார்பாளையத்தை சேர்ந்த சத்ரியன் வயது 19 மற்றும் 17 வயது சிறுவன் உள்ளிட்ட 5 பேர் கத்தி, உருட்டுக்கட்டை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் கொள்ளையடிக்க சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தனர். அவர்களை சுற்றி வளைத்து கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கத்தி, உருட்டுக்கட்டை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.